உங்களுடன் ஸ்டாலின் மனுக்கள் திருப்புவனம் வைகை ஆற்றில் வீசப்பட்டிருக்கு. அதை பற்றி முதல் முதல்ல நேர பார்த்த கார்த்தி என்பவர் புதிய தலைமுறைக்கு ஒரு பேட்டி அளித்திருக்கார். அதை பற்றி நாங்கள் இப்போ பார்ப்போம்.
என் பேர் கார்த்தி. நான் வடகரையில் இருக்கேன். திருப்புவனம் மடப்புரம் பஞ்சாயத்து வடகரையில் இருக்கோம். ஆற்றுக்கு கீழே எப்பயும் சும்மா நடந்து வருவோம். நடந்து வரும்போது இங்கே நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது பேப்பர் மாதிரி கிடந்துச்சு. பள்ளிக்கூடம் பக்கத்துலேயே பாய்ஸ் ஸ்கூல் இருக்குது. அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்க பையங்க வந்து பேப்பர் எதுவும் போட்டு போயிருக்காங்களான்னு எடுத்து பார்த்தோம். பார்த்தா அதில் பூரா உங்களது ஸ்டாலின் திட்டம் இருபத்தொன்னாந்தேதி இருபத்தி ரெண்டாந்தேதி நடத்தின முகாமோட பேப்பராக இருந்துச்சு, டாக்குமெண்ட்டாக. அதை உள்ளே விரித்து பார்க்கும்போது அதிகாரிகள் பூரா சைன் பண்ணி தாலுகா ஆஃபீஸுக்கு அனுப்புனதாக இருந்துச்சு. அதுவும் திருப்புவனம் ஒன்றியத்துக்கு உட்பட்டதாக இருந்துச்சு. அதை எடுத்து பார்த்துட்டு அப்புறம் தெரிஞ்ச ஒரு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணோம். அவர் தான் இப்போ வந்து எல்லா பற்றியும் வர சொன்னார்.
நீங்கள் நல்லது செய்யுங்கன்னு நம்பித்தானே ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமுக்கு பொதுமக்கள் இப்படி மனு வழங்கியிருக்காங்க. அதில் பட்டா மாற்றுறது, பெயர் மாற்றுறது, ஸ்மார்ட் கார்டு மாற்ற வேண்டியது, ஓய்வூதியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை உங்களை நம்பி மக்கள் இந்த மனுக்களை தந்திருக்காங்க. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் ஒரு வைகை ஆற்றில் அது கிடக்குறேன்னா எவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்பாவி மக்களுக்கு நீங்கள் ஒரு முதலமைச்சரை செய்கிறது எவ்வளோ கேவலமான விஷயம். இந்த மாதிரி அதிர்ச்சி மக்களெல்லாம் மிக அதிர்ச்சியில் இருக்காங்க. இப்படி எங்களோட மனுக்கள் எல்லாம் எங்கெங்கே கிடக்கோ இல்லையா, இது வையாற்றில் மிதந்தபடியாக இது தெரிஞ்சிட்டு எங்கெங்கே போட்டு எரிச்சாங்களோ தெரியாது, என்னத்துக்கு அரு அடுப்புக்கு பதிலாக வீட்டில் எரிக்கிறாங்களோ யார் யார் சின்ன பிள்ளைகளை எடுத்து கிழிச்சு விளையாடுதுகளோ இல்லையா, கப்பல் விடுதுகளோ இல்லையா, திமுக ஆட்சின்ற லட்சணம் இதன் மூலம் தெரியுது. பாவம் மக்கள் எல்லாமே விளம்பரம் மாடலாக உங்களோட ஆட்சியில் இந்த விளம்பரத்தை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கீங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்ற விளம்பரம், அதில் பெற்ற மனுக்களை உடனே கொண்டு எங்கேயாவது தூக்கி எறிகிற அந்த மனுக்களுக்கு மக்களுக்கு ஒரு தீர்வும் வழங்குற இல்லை. எல்லாம் ஃபோட்டோ ஷூட், விளம்பரம், விளம்பர பைத்தியங்கள். குடும்பம் ஃபுல்லாக தகப்பன் ஒரு பக்கம், மகன் ஒரு பக்கம், அமைச்சர்கள் அங்கால பிரியா சேகர்பாபு ஒரு பக்கம், எல்லாரும் ஆளாளுக்கு விளம்பரம் போடுறான். இந்த ஆட்சியின் கேவலமான நிலைமையாக இருக்குது. இப்படி மக்களுக்கு உங்களை நம்பி அனுப்பின மனுக்களை எப்படி கேவலமாக கொண்டு வர ஆற்றில் எறிகிறதுக்கு உங்களுக்கு மனசு வந்தது? உங்களுக்கெல்லாம் மனச்சாட்சியே இல்லையா? தமிழக மக்கள் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் நல்ல பாடம் போட்டணும். இவங்களை இன்னொரு முறை ஆட்சி செய்ய விட்டீங்கன்னா தமிழகத்தை சுடுகாடு ஆக்காமல் விட மாட்டாங்க. பணம் கொள்ளையடிக்கிறது தான் தகப்பன் ஸ்டாலினுக்கும் மகன் உதயநிதி, பிறகு அடுத்த வாரிசான இன்பநிதியை கொண்டு வரதை பற்றி தான் யோசிக்கிறாங்களே தவிர மக்களில் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதை பற்றி இவங்களுக்கு எந்த சிந்தனையும் இல்லை. பாவ மக்கள், நீங்கள் நல்லது செய்யுங்கன்னு நம்பித்தானே உங்களோட மனுக்களை விட்டாங்க. அடுத்த முறை நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் திமுக ஒரு சீட் கூட வெல்ல கூட வெல்ல முடியாத அளவுக்கு மக்கள் செய்யணும். அதுதான் இவங்களுக்கு நீங்கள் செய்கிற பதிலடியாக அமையும்.